ஸ்ரீ கட்டைக்கு பெட்ஷீட் எப்படி மடிக்கிறான்னு பாருங்கள். அவன் எப்படி மடிக்கிறான்னு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் கட்டைக்கு வந்து பெஞ்சில் இப்போ குளிர் காலமாக இருக்குல்ல, அதனால் வேறு எதுலேயுமே படுக்க மாட்டேங்கிறான் கட்டை. நாங்களும் போர்வையெல்லாம் எடுத்து போட்டோம். அதுக்கப்புறம் தேங்காய் பூ துண்டில் படுக்க வச்சு பார்த்தோம், எதுலேயுமே படுக்க மாட்றான். ஆனால் இந்த வேஷ்டியில் படுத்துக்கறான். அதனால் கட்டைக்கு இந்த வேஷ்டி எடுத்து
ஏன் இப்போ உட்கார மாட்டான்?
எந்திரிச்சு படுப்பான். பார்ப்போம் எப்போ தான் கட்டை எந்திரிச்சு படுக்கிறான்னு பாருங்கள். டிட்டி வந்து இந்த மேட்டில் படுத்திருப்பார். அப்புறமா எந்திரிச்சு உள்ளே வந்து அங்கே ஒரு மேட் இருக்குது, உள்ளே அங்கே படுத்துருவார்.
உனக்கு தான் அது, எங்களுக்கு இல்லை.
கட்டை உனக்கு தான்டா கட்டை. அவர் வந்து அப்புறம் நீங்கள் அவர் வாட்டுக்கு தூங்குவார். ஆமாம் தேவை ஒழுங்கா பெட்ஷீட்டில் போடுறா கட்டை.
ஏய் என்னடா தந்தை மட்டும் மண்டியில்
பெட்ஷீட்டில் எந்திரிச்சு படுக்கிற அளவுக்குலாம் டைம் இல்லை போல், தூக்கம்.
புடி, நானே படுக்க வைக்கிறேன். புள்ள படுத்துக்கோ. மண்டியை வந்து தூக்குறாங்க, படுத்துக்க வச்சில்ல. எவ்வளோ கஷ்டப்பட்டு மடிக்கிறேன் தெரியுமா? ஆ
என்ன கட்டை?
ஏ உனக்கு நீ படுத்து வச்சு தானா? உன் ஆளே படுத்து வச்சு ஏன் வந்து பண்ணுறான்?
அவன் படுக்க பெட்ஷீட்டில் மட்டும் படுக்க மாட்டான் கட்டை.
குளிர் காலம்டா, ஜுரம் பிடிச்சிதானே.
அங்கே பாரு அண்ணனே எவ்வளோ பெரிய பனியன் போட்டிருக்கான் பாரு. ஆ விடு, அப்படியே படுத்துக்குவான் விடு.
படுத்து வயிறு பானை மாதிரி.
ஓகே கட்டை இந்த பாரு படுத்து. வயிறு பானை மாதிரி இருக்க பாவம்டா.
ஜும் சக்கும் சக்கும் சக் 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 சக்.
ஓகே கட்டை, பாய், Good night.
திதியை போய் பார்க்கலாம்.
டிட்டி டிட்டியை கூட்டி போ.
இது வரேன் இது வரேன். திதி ஷூட் பண்ணலான் இருக்கேன்.
டிட்டி
திதி ஆன்சர்.
டிட்டிக்கு வந்து நல்ல தூக்கம்.
தூக்கத்தை வந்து எழுப்பி போடா.
ம் தூக்கம், சரியான தூக்கம். வா டிட்டி வா.
தித்தி வந்து அம்மா அழைக்காத, அம்மா அழைக்காத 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 அழைக்காத.
ஏன்
நான் ஷூட் பண்ணலான் இருக்கேன். என்ன ரியாக்ஷன் தரங்களா?
வாடா, நீ வா. வெளியில் வாத்து பாய்ஸ் அவங்க வெளில நிற்கிறானுங்க.
என்ன கை வச்சு என்ன கரெக்டாக ஷூட் பண்ணு.
வா டிட்டி.